ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பாலக்கீரை தொக்கு தான் பண்ண போகிறோம். இந்த பாலக்கீரை தொக்கை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பாலக்கீரை தொக்கு பண்ணுறதுக்கு ஒரு கட்டு பாலக்கீரையை ஒரு ரெண்டு முறை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பெரிய தக்காளியில் ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம், ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு பல் பூண்டை தோலோட தட்டிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். பூண்டை தோலோட தட்டி சேர்க்கும் போது நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட மிக்சி ஜாரை கழுவிட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். தொக்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு மிதமான தீயில வச்சு தக்காளி வெங்காயத்தோட பச்சை வாடை போகிற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சிடலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷமாக நல்லா வெந்திருக்கு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்ச பாலக்கீரையை சேர்த்துக்கலாம். பாலக்கீரையை சேர்த்து மசாலாவோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
இப்போ பாலக்கீரையை மசாலாவோடு சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போ மூடி போட்டு மிதமான தீயில வச்சு ஒரு எட்டு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு எட்டு நிமிஷமாக பாலக்கீரை நல்லா வெந்து சூப்பராக தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த தொக்கை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.